Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் ஈஸியான நெக் டிசைன் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா கழுத்து அகலம் 2 இன்ச்சு, பின் கழுத்து உயரம் 10 இன்ச்சில் இது போல் ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். மேல் ரவுண்டுக்கு பார்த்தீங்கன்னா 3.25 இன்ச்சில் இது போல் குட்டி பாக்ஸ் போட்டுக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ரவுண்டு வந்து போட்டுக்கலாம். இது வந்து போட் நெக் கிடையாது, நார்மல் நெக்லேயே டபுள் ஸ்டெப் வர்ற மாதிரி கஸ்டமர் வந்து கேட்டிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் இது போல் கீழே வந்து நேராக கோடு மாதிரி வராமல் கீழே மட்டும் கொஞ்சம் வளைவான ஷேப்பில் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அவுட்லைன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 இன்ச்சில் மார்க் பண்ணி அந்த நெக்கோட ஷேப் வந்து என்ன ஷேப்பில் போட்டிருந்தோமோ அதே ஷேப்லேயே கரெக்டாக 1 இன்ச்சில் இது போல் மார்க் பண்ணி லைன் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிசைன் தான், வேலையும் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், அழகாக நீட்டாக பொறுமையாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுடைய நெக் டிசைன் பயிற்சி வகுப்பு பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ பொங்கல் வேலைகள் வந்து கஸ்டமருக்கு தைக்க வேண்டியது நிறையா இருக்கனால பொங்கல் முடிஞ்சு பயிற்சி வகுப்பு கிளாஸ் வந்து நடத்தலாம். இப்போ பாருங்கள், லைனிங் கிளாத்தில் வெட்டிய கேன்வாஸ் பகுதியை கரெக்டாக சென்ட்ரு பகுதி கரெக்டாக வச்சுக்கலாம். பாருங்கள், சென்ட்ரு பண்ணி கரெக்டாக வச்சுட்டு கழுத்தோட அகலம் வந்து மாறாமல் கரெக்டாக வச்சுட்டு இது போல் பாருங்கள், உள் ரவுண்டில் ஒரு நூல் கேப்பில் நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். கார்னர் வரக்கூடிய பகுதியிலெல்லாம் ஊசியை உள்ளே இறக்கி துணியை திருப்பணும். கொஞ்சம் பொறுமையாக தைக்கணும். பாருங்கள், அயன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த தையல் போட தேவையில்லை. அயன் பண்ணலை அப்படின்னா இந்த தையல் கண்டிப்பாக நம்ம வந்து போடணும். இது போல் பாருங்கள், அழகாக நீட்டாக நம்ம வந்து தச்சுக்கலாம். இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு நூல் கேப்பில் இன்னொரு தையல் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த மாடல் தான் இப்போ வந்து நிறையா பேர் வந்து கேட்டுட்ருக்காங்க. இந்த டிசைன் வந்து இப்போ ட்ரெண்டியாகவே போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக நீங்களும் பழகிக்கங்க. இந்த மாதிரி டிசைனுக்கெல்லாம் நம்ம கேன்வாஸ் யூஸ் பண்ணி தைச்சாதான் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ சென்ட்ரு பகுதியில் அடையாளப்படுத்துறதுக்காக லைட்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ப்ளவுஸோட நல்ல பக்கத்தில் நம்ம தச்சு வச்சுருந்த லைனிங் கிளாத்தை கரெக்டாக சென்ட்ரு பண்ணி கரெக்டாக வச்சுக்கலாம். இப்போ முன்னாடி போட்ட தையல் மேலேயே அந்த உள் ரவுண்டில் நம்ம தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டு துணியுமே நழுவாமல் சேமாக வச்சுக்கணும். அந்த எந்தெந்த இடத்துலலாம் கார்னர் வருதோ அந்தந்த இடத்துலலாம் ஊசியை வந்து உள்ளே இறக்கி துணியை திருப்பினோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு சேஃப் வந்து கரெக்டாக கிடைக்கும். இது போல் பாருங்கள், அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாகவே நம்ம தச்சுக்கலாம். ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் கெட்டி தையல் போட்டுக்கங்க. இப்போ பாருங்கள், தச்சிட்டோம். இப்போ 1/4 இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீஸரை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழேயும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு பிசுறு விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய பகுதியை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். இப்போ நம்மளோட சேஃப் வந்து நெக்கோட சேஃப் அழகாக கிடைக்கிறதுக்காக தையலில் படாமல் இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணால் மட்டும்தான் இதோட சேஃப் வந்து நம்மளுக்கு அழகாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், இதை நல்ல பக்கமாக திருப்பிக்கலாம். கார்னர் வரக்கூடிய பகுதியில் ஸ்க்ரூ டிரைவரை வச்சு லைட்டாக குத்தி விட்டோம் அப்படின்னா சேஃப் வந்து நம்மளுக்கு அழகாக நீட்டாக கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நெக்கை வந்து அழகாக நீட்டாக எடுத்து விட்டுட்டு நல்ல பக்கம் ஒட்டுலே ஓரத்திலே ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். இந்த படிமான தையல் போடும் பொழுது நூல் வந்து கரெக்டாக மேட்சாக இருக்கணும் பாருங்கள். அழகாக ஓரத்திலேயே போடணும். ஓரத்தில் போடக்கூடிய தையல் வளைவு நெளிவு இல்லாமல் அழகாக நேராக வரணும். இந்த தையல் போடும் பொழுது அடியில் இருக்கக்கூடிய லைனிங் கிளாத் மேல் பக்கமும் சைடுலேயே வரக்கூடாது. அழகாக நீட்டாக பொறுமையாக நம்ம தச்சுக்கணும். டிசைன் ப்ளவுஸ் எல்லாத்துக்குமே தையல் வந்து பொடி தையல் வச்சு போட்டால் தான் நம்மளுக்கு வந்து அழகாக நீட்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அழகாக நீட்டாக தச்சு முடிச்சிட்டோம். மேலே பார்த்தீங்கன்னா ரோப் வைக்கிறதுக்கு பதிலாக பட்டன்ஸ் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ரைட் சைடில் பட்டன்ஸ் வச்சுக்கலாம். இது இந்த ப்ளவுஸ் வந்து என்ன கலர் எடுத்திருக்கோமோ அதுக்கு மேட்சாக இருக்கக்கூடிய பட்டன்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த பட்டனை நம்ம வந்து டைட்டாக ஒரு 4-5 டைம் நல்லா வந்து டைட்டாக கலராமல் இருக்கிறதுக்காக இது போல் நம்ம வந்து நல்லா தச்சு ரெடி பண்ணிக்கலாம். கோல்டு கலர் அல்லது அந்த ப்ளவுஸ் கலர், இது ரெண்டில் நம்ம வந்து எந்த கலர் பட்டன் வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக தச்சுட்டு நாட் போட்டுக்கலாம் பாருங்கள். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாட்டுறதுக்காக கோல்டு கலரு ரோப்பை கொஞ்சம் போல் லைட்டாக கட் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், கெட்ட பக்கமாக அடியில் வச்சுட்டு கரெக்டாக நம்மளுக்கு வந்து ஒரு 3/4 இன்ச்சு டிஸ்டன்ஸ் இருக்க மாதிரி கரெக்டாக வச்சு நல்லா கெட்டி தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த கெட்டி தையல் போடும் பொழுது கொஞ்சம் தள்ளி போட்டுறாமல் தையல் மேலேயே நல்லா ஸ்ட்ராங்காக கெட்டி தையல் போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ மாட்டணும் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த பகுதியை அழகாக நீட்டாக நம்ம அயன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.